இயேசு சிலுவையில் மரித்து 3 நாட்களுக்குப் பிறகு உயிர் பெற்றார். கல்லறையில் அழுது கொண்டிருந்த மரியாளிடம் இயேசு வந்து அவளை அன்பான குரலில் மரியாள் என்று அழைத்தார். இயேசு மரியாளிடம் நான் பரலோகத் தந்தையிடம் ஏறிச் செல்வதாகவும் இதை மக்களுக்குச் சொல்லவும் கூறினார். மரியாளும் மகிழ்ச்சியில் ஓடிச் சென்று நடந்ததை சீடர்களிடம் கூறினார். ஆனால் சீடர்களால் அதை நம்பவே முடியவில்லை. இயேசு உயிர்த்தெழுந்திருப்பார் என்பது உண்மையிலேயே நம்ப முடியாததாக இருந்தது. சீடர்கள் ஒரு வீட்டில் கூடி கதவை மூடிக்கொண்டு ஒளிந்து கொண்டனர். இயேசுவை சிலுவையில் அறைந்த யூதர்கள் வந்து தங்களுக்கு தீங்கு செய்வார்கள் என்று அவர்கள் பயந்தார்கள். ஆனால் ஆச்சரியமான ஒன்று நடந்தது. அவர்கள் கதவை பூட்டியிருப்பது தெளிவாகத் தெரிந்தது. ஆனால் யாரோ ஒருவர் அறைக்குள் வந்து ஷலோம், உங்களுக்கு சமாதானம் என்றார். அது இயேசுதான். திடுக்கிட்ட சீடர்களுக்கு இயேசு ஆணிகளால் துளைக்கப்பட்ட தனது கைகளையும் ஈட்டியால் துளைக்கப்பட்ட தனது விலாவையும் காட்டினார். அப்பொழுதுதான் சீடர்கள் இயேசுவை அடையாளம் கண்டு மகிழ்ந்து மகிழ்ந்தனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக அங்கே இருக்க முடியாத ஒரு சீடர் இருந்தார், தோமா. சீடர்கள் இயேசுவை சந்தித்ததாக கேள்விப்பட்டார். ஆனால் அவர் அங்கு இல்லாததால் அதை நம்ப முடியவில்லை என்று கூறினார். இயேசுவின் கைகளில் உள்ள ஆணித் தழும்புகளை என் கண்களால் பார்க்க வேண்டும். ஆணித் தழும்புகளில் என் விரல்களை வைக்க வேண்டும். நம்புவதற்கு அவருடைய விலா எலும்பில் உள்ள ஈட்டித் தழும்புகளால் என் கையை வைக்க வேண்டும்.
அந்த சம்பவத்திற்குச் சில நாட்களுக்குப் பிறகு இயேசு சீடர்கள் கூடியிருந்த வீட்டிற்கு மீண்டும் வந்தார். சீடர்கள் இன்னும் கதவை மூடியே இருந்தனர். இயேசு மீண்டும் தம் சீடர்களிடம் பேசினார். ஷலோம், உங்களுக்கு அமைதி உண்டாகட்டும் என்று அவர் தோமாவை அழைத்தார். உங்கள் விரலை நீட்டிப் பாருங்கள், என் கையைத் தொடவும். எனவே விசுவாசமில்லாமல் இருக்காதீர்கள், விசுவாசியுங்கள். அவர் சொன்னது போல, தோமாவால் இயேசுவின் வடுவைத் தொடவோ அல்லது அவரது விலா எலும்பில் கையை வைக்கவோ கூட முடியவில்லை. இருப்பினும் அவர் இதைச் சொன்னார்: நீங்கள் என் ஆண்டவரும் என் கடவுளும். இயேசு தோமாவிடமும் அவருடைய சீஷர்களிடமும் பேசினார். பார்ப்பது நம்புவது நல்லது. ஆனால் பார்க்காமல் நம்புவது இன்னும் அதிக பாக்கியம். நீங்கள் பார்க்காமல் நம்ப முடிந்தால், உங்கள் இதயக் கண்களால் மட்டுமே நம்ப முடிந்தால், அது இன்னும் அதிக பாக்கியம் என்று அர்த்தம்.
இப்பொழுது கூட இயேசு தோன்றும் போது, அற்புதங்கள் போன்ற பல்வேறு விஷயங்களை காட்டும் போது மட்டுமே இயேசுவை நம்புவோம் என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைய வார்த்தையின் மூலம் இயேசு நமக்கு சொன்னார், நாம் பார்க்க விரும்பும் அனைத்தையும் நம்மால் பார்க்க முடியாது. ஆனால் யாராவது பார்க்காமலேயே நம்பினால் அவர்கள் பாக்கியவான்கள். தோமாவைப் போலவே நாமும் சந்தேகிக்கலாம். இருப்பினும் இயேசுவின் வார்த்தைகளை நாம் நினைவில் கொள்வோம் என்று நம்புகிறேன். இயேசுவை நம் கண்களால் மட்டுமல்ல, நம் இதயங்களாலும் பாருங்கள். அவரை நம்பும் மக்களாக மாறுவோம்.